கடவுள் நம்பிக்கையா இருக்கு? கடவுள் நம்பிக்கையில தான் கோழி வெட்டுறான், கடவுள் நம்பிக்கையில தான் ஆடு வெட்டுறான். ஆனா இன்னொரு முக்கியமான நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை? கடவுள் இறங்கி வந்து ஒரு லெக் பீஸ் எடுத்து போடுன்னு கேட்க மாட்டார். நீ நெசமாவே வெட்டி முடிச்ச உடனே கடவுள் இறங்கி வந்து ஒரு லெக் பீஸ் எடியான்னு சொன்னார்னா நம்மால் என்ன சொல்வான்? உங்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் துன்பங்களுக்கு எதிராக, உங்களுக்கு பிறர் செய்யும் அவமானங்களுக்கு எதிராக அதை வெற்றி கொள்ளுகிற ஒரு ஆயுதம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது அருவா இல்லை, கத்தி இல்லை, கோடரி இல்லை, எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளும் ஒரே ஆயுதம் எது? கல்வி. நான் சொல்கிறேன் என்று தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், நான் சொல்லவில்லை. ஒரு ஆங்கிலேய அறிஞன் சொன்னான், புத்தகம் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது என்று சொன்னான். புத்தகம் இல்லாத வீட்டில் வாழுகிறவர்கள் பிணங்கள் என்று சொன்னான்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல ரோபோட்டிக் மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
உங்களுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு உதாரணம் சொல்கிறேன். மகாகவி பாரதியார் எங்கே பிறந்தார்? எட்டயபுரத்தில் பிறந்தார். எல்லாருக்கும் தெரிகிறது. நான் கேட்கிறேன், உங்கள் முப்பாட்டன் எந்த ஊரில் பிறந்தார்? தெரியாது. அவர் பெயர் என்ன? தெரியவே தெரியாது. எங்க வீட்டில் எங்க அப்பா செத்து போயிட்டார். இப்ப இல்லை, ரொம்ப செத்து போயிட்டார். செத்து போனதுக்கு பிறகு இந்த மூணாவது நாளா அஞ்சாவது நாளா காரியம்லாம் பண்ணுவாங்க. எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. ஏன்னா அந்த விஷயத்தில் நான் புத்தரை நம்புகிறவன். புத்தர் தெளிவாக சொல்லிட்டார், முற்பிறப்பு இல்லை, பிற்பிறப்பு இல்லை, இறந்தவர்களுக்கு செய்யும் எதுவும் அவர்களுக்கு போவது இல்லை. இவன் தான் திம்பான். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இவன் என்ன திங்கிறானோ அதைத்தான் செஞ்சு வைப்பான். இவன் திங்காத ஒன்றை செஞ்சு வைக்கவே மாட்டான். இருக்கும்போது சோறு போட்டிருப்பானா? போட்டிருக்க மாட்டான். அப்பனுக்கும் ஆத்தாளுக்கும் உள்நெருப்பில் உயிரோடு எரிகிற உலைக்கு சோறு போடாமல் என்ன கத்துற, போடுவோம்ல, தின்னுட்டு இருக்க வேண்டியதானே அப்படின்னு சொன்னவன் செத்து போன பிறகு அப்பா நல்லா தெரியும் அப்பா சாப்பிட மாட்டாருன்னு. அப்பா மட்டும் இல்லை, எல்லா கோயில்லையும் போய் கடா வெட்டுறான்ல, வெட்டுறோம்ல, கோழி அடிக்கிறோம்ல, என்ன நம்பிக்கை? கடவுள் நம்பிக்கையா இருக்கு? கடவுள் நம்பிக்கையில தான் கோழி வெட்டுறான், கடவுள் நம்பிக்கையில தான் ஆடு வெட்டுறான். ஆனா இன்னொரு முக்கியமான நம்பிக்கை இருக்கு. என்ன நம்பிக்கை? கடவுள் இறங்கி வந்து ஒரு லெக் பீஸ் எடுத்து போடுன்னு கேட்க மாட்டார். நீ நெசமாவே வெட்டி முடிச்ச உடனே கடவுள் இறங்கி வந்து ஒரு லெக் பீஸ் எடியான்னு சொன்னார்னா நம்மால் என்ன சொல்வான்? பத்து சொந்தக்காரன் பங்காளிலாம் வந்திருக்கான், அவ்வளோ பேருக்கு ஆக்கி போடணும் ஒரு கிடா வெட்டினா நீ ஒரு பெரிய மனுஷன் உன்னை நம்பி வச்சா நீ கிழங்கி வந்து ஒரு லெக் பீஸ் வேணும்னு கேட்டீங்கன்னா அதோடு நிப்பாட்டிடுவானா இல்லையா? நிப்பாட்டிடுவான்.
இறந்த பிறகு செய்வதல்ல. எங்க அப்பா செத்து போயிட்டாரு, சடங்கு பண்ண சொல்றேன், நான் மாட்டேங்கிறேன். அதெல்லாம் வேண்டாம். எங்க சித்தப்பா செய்யணுமப்பா, வேணாம். இல்லப்பா செய்யணும். வேணாம் சித்தப்பா, சொன்னா கேளுங்க சித்தப்பா. ஏ காசுக்கு யோசிக்கிறியாப்பா நீ? அப்படிலாம் இல்லைங்க, காசுக்கு பார்க்கலங்க, எனக்கு அதில் நம்பிக்கை இல்லை. இந்த பாருப்பா எங்களுக்கு நம்பிக்கை இருக்கு, செய்வோம் அப்படின்னாரு. என்ன பண்றது? இளவு வீட்டில் Pattimandram எவ்வளோ நேரம் போடுறது? ஞான சம்பந்தம் வந்தாலும் அதை உட்கார வச்சு ஒரு தீர்ப்பு சொல்ல சொல்லலாம். அவரும் வரல. என்ன பண்ணுறது? ஒன்றும் பண்ண முடியாது. ஓரளவு வரைக்கும் நான் முட்டி பார்த்தேன், மோதி பார்த்தேன், எவனும் கேட்க. அதை விட இன்னொரு விஷயம் எங்கள் சித்தப்பா சொன்னார், அப்படி செய்யலைன்னா உங்கள் அப்பன் திரும்பி வந்துடுவான்னாரு. ஆமாம், அது என்னை விட அவருக்கு அதிக பயம். ஆமாம், சரி செஞ்சுருவோம் விடுங்க அப்படின்ட்டு. காசு பணம் காசு பணம்லாம் பார்க்க வேணாம், செஞ்சிருங்க. அவர் நாலு பேரை கூட்டிகிட்டு வந்துட்டார். யார தேவசம் கொடுக்கறதுக்கு யார் வருவா? நாலு ஐயர் வந்துட்டாங்க. என்ன காசு பேசுனாங்க என்னன்னு ஒரு விவரமும் தெரியாது எனக்கு. அந்த ஐயர் வந்தார், உட்கார்ந்தாரு, எல்லாரும் உட்கார்ந்தார். என்னை கூப்பிட்டாரு, நீங்க தான் பையனா அப்படின்னார். ஆமா ஐயா. ஆமாம், உட்காருங்க. உட்கார்ந்து சட்டையை கழட்டுங்கன்னார். இந்த இந்த வேலையெல்லாம் வச்சுக்காத. ஆமாம், நான் ஓப்பனாகவே சொல்லிட்டேன், அப்படியே சொன்னேன். ஆம்பளைகளுக்கு முன்னால் சட்டையை கழட்டுற பழக்கம்லாம் கிடையாது, கழட்ட முடியாது. அப்படியே அது பாட்டுக்கு இருக்கட்டும், நீ வேலையை பாரு அப்படின்னு. சரி பரவாயில்ல, இந்தாங்க அரிசி கொடுத்தாரு, எள்ளு கொடுத்தாரு, போடுங்க, உங்கள் அப்பா பேர் சொல்லுங்க. தோப்பனார், தோப்பனார் பேர், அப்பா இல்லை, தோப்பனார் பேர் சொல்லுங்கன்னாரு. ஆ பாலச்சந்திரன் அப்படின்ட்டேன். அதோடு நிற்கல, இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுத்தாரு, இன்னும் கொஞ்சம் எள்ளு கொடுத்தாரு. தோப்பனாருடைய அப்பா பேர் சொல்லுங்க அப்படின்னாரு. ரெங்கசுவாமி. ம் சரி போட்டேன், முடிஞ்சிச்சு. அதோடையாவது போயிருக்கலாம், பேமெண்ட் கூட போல இருக்கு. இன்னும் கொஞ்சம் எள்ளு கொடுத்தாரு, இன்னும் கொஞ்சம் அரிசி கொடுத்து உங்க தாத்தாவோட அப்பா பேர் சொல்லுங்கன்னாரு. எனக்கு தெரியல. இப்போ அதுக்கு தான் அந்த கதையை சொல்ல வந்தேன். நான் என்ன பண்ணேன், தாத்தாவோட அப்பா எங்கள் சித்தப்பாவை கூப்பிட்டேன். சித்தப்பா இங்க வா அப்படின்னு. என்னடா அப்படின்னாரு. தாத்தா பேர் கேட்டார். நான் சொல்லிட்டேன். என் தாத்தா பேர் நான் சொல்லிட்டேன், உன் தாத்தா பேர் நீ சொல்லு அப்படின்னு அவர் சொன்னார். அப்பவாவது முடிஞ்சிருக்கலாம் கதையை. திரும்ப இன்னும் கொஞ்சம் எள்ளும் அரிசியும் கொடுத்து உங்க பாட்டனாருடைய அப்பா பேர் சொல்லுன்னு சொன்னார். யாருக்குமே தெரியல. எங்க வீட்டில் சித்தப்பாவுக்கு தெரியல, யாருக்குமே தெரியல. நான் அப்படியே பார்த்தேன். எங்க சித்தப்பா சொன்னாரு, அவரை பார்த்து, என்ன எல்லாத்தையும் கேட்டுக்கிட்டு இருக்காதையா, கொடுத்த காசுக்கு விறுவிறுன்னு வேலையை முடிச்சுட்டு போயிரு அப்படின்ட்டார். முடிஞ்சிருச்சு. இப்போ நான் தான் கேட்குறேன், இப்போ உங்களை கேட்குறேன், உங்கள் முப்பாட்டு அப்பா பேர் தெரியுமா உங்களுக்கு?
அது விதிவிலக்கு இருக்கும். விதிவிலக்கு வேற, பொது விதி வேற. உங்க முப்பாட்டு அப்பன் பேர் உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது. ஆனால் பாரதியார் எட்டயபுரத்தில் பிறந்துச்சுன்னு எப்படி தெரிஞ்சிச்சு? அண்ணா, கல்வியால் ஒன்பது மொழிகளை கற்றதால் பாரதி மரணத்திற்கு பிறகும் வாழ்கிறான். பாரதி வாழ்கிறான் என்பது மட்டுமில்லை, அவன் பிறந்த ஊர், அவங்க அப்பா பேரு, அம்மா பேரு எல்லாம் இருக்கிறது. அப்ப கல்வி எல்லா உலகும் தரும், இறந்த பிறகும் வாழும் ஒரு உலகத்தை தரும். அது மட்டுமில்லை, நான் மண்டேலா சொன்ன வார்த்தைகளை சொல்கிறேன், நினைவிலே வைத்துக் கொள்ளுங்கள். உங்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, உங்களுக்கு இழைக்கப்படும் அநீதிக்கு எதிராக, வாழ்க்கையில் நீங்கள் சந்திக்கும் துன்பங்களுக்கு எதிராக, உங்களுக்கு பிறர் செய்யும் அவமானங்களுக்கு எதிராக அதை வெற்றி கொள்ளுகிற ஒரு ஆயுதம் இந்த உலகத்தில் இருக்கிறது என்றால் அது அருவா இல்லை, கத்தி இல்லை, கோடரி இல்லை, எதுவும் இல்லை. எல்லாவற்றையும் வெற்றி கொள்ளும் ஒரே ஆயுதம் எது? கல்வி. கல்விதான். கல்வி கண்ணாடிகளை ஜன்னல்களாக மாற்றும் அற்புதம். கண்ணாடி முன்னால் போய் நின்றால் என்ன தெரியும்? நாம் தெரிவோம். கண்ணாடி முன்னால் நின்று பார்க்கிற போது நம்ம எப்படி தெரிவோம்? அழகாகத்தான் இருப்போம். தனக்கு முன்னால் நிற்கிற எல்லோரையும் அழகாக காட்டுவதுதான் கண்ணாடியின் வேலை. ஆனால் கல்வி கண்ணாடியை ஜன்னலாக மாற்றும். கண்ணாடி ஜன்னலாக மாறினால் காற்று வரும். உங்களை பார்க்க மாட்டீர்கள், உலகத்தை பார்ப்பீர்கள், நிறைய கற்றுக்கொள்வீர்கள். எல்லாவற்றையும் வெல்லுகிற ஆயுதமாக. இதை இன்றைக்கு நேற்று பாடவில்லை தமிழர்கள். இம்மை பயக்குமால் ஈய குறைவற்றால் தம்மை விளக்குமால் தாமுளராக்கேடு என்றால் எம்மை உலகத்தும் யாம் காணோம் கல்வி போல் மம்மர் அறுக்கும் மருந்து என்று நாலடியார் பேசுகிறது. எழுதி வச்சிருக்காங்க. ஆமா, மன்னனும் மாசர கற்றோனும் எப்படி சொல்றாங்க பாருங்க. மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கில், ஒரு பக்கம் ராஜா, இன்னொரு பக்கம் நல்லா படிச்சவன், ரெண்டையும் சமமா வச்சா சீர்தூக்கினா மன்னனும் மாசர கற்றோனும் சீர்தூக்கில் மன்னனில் கற்றோன் சிறந்தவன். ஏன் ஏன் மன்னர்க்கு தம் தேசமல்லால் சிறப்பில்லை, கற்றோர்க்கு கற்றோர்க்கு சென்ற இடமெல்லாம் சிறப்பு. சென்ற இடமெல்லாம் சிறப்பு தரக்கூடியது எது? கல்வி. அந்த கல்வி எங்கிருந்து வரும்? புத்தகங்களின் வழியாக வரும். நான் மீண்டும் உங்களை பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். நான் இந்த புத்தகத்தை வாங்க வேண்டும், அந்த புத்தகத்தை வாங்க வேண்டும் என்று பரிந்துரைக்கவில்லை. எந்த புத்தகத்தை வேண்டுமானாலும் வாங்குங்கள். ஆனால் குழந்தைகளோடு படிக்க தகுந்த புத்தகங்களை வாங்குங்கள்.
குழந்தைகளோடு வீட்டில் சேர்ந்து அமர்ந்து படிக்க தகுந்த கதை புத்தகங்களை வாங்குங்கள். சிறிய வரலாற்று புத்தகங்களை வாங்குங்கள். பெரிய புத்தகங்களை முதலில் வாங்காதீர்கள். முப்பது பக்கம், நாற்பது பக்கம், ஐம்பது பக்கம் உள்ள சிறிய பிரசுரங்களில் கூடிய சிறிய புத்தகங்களை குறைந்தது பத்து புத்தகங்களை வாங்கி வீட்டில் வையுங்கள். நண்பர்களே, புத்தகம் இல்லாத வீடு, நான் சொல்கிறேன் என்று தப்பாக நினைத்துக் கொள்ளாதீர்கள், நான் சொல்லவில்லை, ஒரு ஆங்கிலேய அறிஞன் சொன்னான், புத்தகம் இல்லாத வீடு கல்லறைக்கு ஒப்பானது என்று சொன்னான். புத்தகம் இல்லாத வீட்டில் வாழுகிறவர்கள் பிணங்கள் என்று சொன்னான். அதையே வள்ளுவன் வேறு விதமாக சொல்கிறான். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிருக்கு. எல்லாரும் சொல்றாங்க வாழ்பவர்களுக்கு கல்வி தேவை, வாழ்பவர்களுக்கு எழுத்து தேவைன்னு. ஆனா பொருள் அது அல்ல. யாருக்கு கல்வி இருக்கிறதோ, யாருக்கு எண்ணும் எழுத்தும் தெரியுமோ அவர்கள்தான் வாழுகிறார்கள் என்று பொருள். உயிரோடு இருப்பது பெரிதல்ல, வாழ்கிறோமா என்பது முக்கியம். எண்ணென்ப ஏனை எழுத்தென்ப இவ்விரண்டும் கண்ணென்ப வாழும் உயிர்க்கு என்று வள்ளுவன் பாடுகிறான். இம்மை பயக்குமால் ஈய குறைவற்றால் என்று நாலடியார் பாடுகிறது. மன்னனும் மாசற கற்றோனும் என்று ஔவை பாடுகிறாள். பிரபந்தங்களின் பேராசான் என்று அழைக்கப்படுகிற குமரகுருபரர் பாடுகிறார். கல்வி என்ன கொடுக்கும்? அறம் கொடுக்கும், பொருள் கொடுக்கும், இன்பம் கொடுக்கும், வீடு கொடுக்கும் என்றார். வீடு என்றால் சொர்க்கம். சொர்க்கம் என்றால் இறந்த பிறகு வாழ்க்கையை இல்லை, இறந்த பிறகும் மரணத்திற்கு பிறகும் பாரதியை போல், ஷேக்ஸ்பியரை போல், காந்தியை போல், காமராஜரை போல் இந்த உலகத்தில் எல்லோராலும் பேசப்படுகிற மனிதனாக நீங்கள் வாழ்வீர்கள் என்பதன் பொருள்தான் வீடு. குமரகுருபரர் எழுதினார், அறம் பொருள் இன்பம் வீடு பயக்கும். அது மட்டும் அல்ல, புறங்கடையின் நல்லிசை நாட்டும். என்ன பொருள்? நீ இல்லாத இடத்திலும் உன் பெருமையை மற்றவர்கள் பேசுவார்கள். அவரா படிச்சவர், கெட்டிக்காரன், திறமசாலி என்று நீ இல்லாத இடத்திலும் உன் புகழை மற்றவர்கள் பேச வேண்டுமானால் கல்வி வேண்டும். உனக்கு அறம் வேண்டும், பொருள் வேண்டும், இன்பம் வேண்டும், வீடு வேண்டுமா? உனக்கு கல்வி வேண்டும். அடுத்தவர் எழுதினார், உறுங்கவலொன்று உற்றுளியும் கை கொடுக்கும். வாழ்க்கையில் துன்பம் வருகிற போது எது துணை நிற்கும்? கற்ற கல்வி துணை நிற்கும். நண்பர்களே, இந்த பாடலோடு நான் நிறைவு செய்கிறேன். பிரபந்தங்களின் பேராசான் என்று எழுதிய குமரகுருபரர் எழுதினார், அறம் பொருள் இன்பம் வீடு பயக்கும், புறங்கடையின் நல்லிசை நாட்டும், உருங்கவல் ஒன்று உற்றுளியும் கை கொடுக்கும், உருங்கவல் என்று ஒற்றொழியின் கை கொடுக்கும் எது? கல்வி சிற்றுயிர்க்கு உற்ற துணை என்று பாடினார். இந்த கல்வி உங்களுக்கு எல்லா உலகும் தரும். நான் இன்றைக்கு சொல்கிறேன், வீட்டில் வாசிப்பை வீட்டில் வாசிப்பதை இயக்கமாக ஒரு பணியாக நீங்கள் மேற்கொண்டால் நாளை உங்கள் குழந்தைகள் இந்த உலகத்தை சுற்றி வருகிறவர்களாக, இது போன்ற மேடைகளை அலங்கரிக்கிற கல்வியாளர்களாக உயர்வார்கள். அதை விட ரொம்ப முக்கியம், அதிகம் வாசிக்கிற, அதிகம் படிக்கிற குழந்தை அதிகம் நேசிக்கிற குழந்தையாக இருப்பான். பையன் டாக்டராக வேண்டும், பையன் என்ஜினியராக வேண்டும், கையன் பேராசிரியராக வேண்டும் என்பதை விடவும் பையன் மனிதனாக வேண்டும் என்பது ரொம்ப முக்கியம். எல்லா மதங்களையும் சமமாக பார்க்கிற, எல்லா சாதிகளையும் ஒன்றாக பார்க்கிற, எல்லோரையும் சமமாக பார்க்கிற தமிழர் பண்பாட்டை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். நான் எல்லா ஊர்களிலும் சொல்கிறேன், நீங்கள் ஜப்பானுக்கு போனால் ஜப்பான்கள் எப்படி வணங்குவார்கள்? எப்படி வணங்குவார்கள்? உடம்பை பாதியாக வளைத்து வணங்குவார்கள். ஆங்கிலேயர்கள் எப்படி வணங்குவார்கள்? என்ன என்ன டைம் ஆச்சா? அப்புறம் ஏன் பேசிட்டே இருக்கீங்க? நேரம் ஆச்சுன்னா சீட்டு கொடுங்க, முடிச்சிடுவோம். Keep silence. என்ன சொன்னேன்? ஜப்பானியர்கள் உடலை வளைத்து வணக்கம் சொல்வார்கள், ஆங்கிலேயர்கள் இப்படி வணக்கம் சொல்வார்கள். நம்ம எப்படி சொல்வோம்? நம்ம எப்படி சொல்வோம் சொல்லுங்க? ஏன்? நமது பண்பாடு, நமது கலாச்சாரம். அதன் பொருள் என்ன தெரியுமா? நான் பத்து வயதாக இருக்கிற போது என் ஆசிரியர் எனக்கு கற்றுக் கொடுத்தார். டேய், ஏண்டா ரெண்டு கையும் எடுத்து கும்பிடுறோம் சார்? வணக்கம் சொல்றதுக்கு. அதுதான்டா, அது வணக்கம் சொல்றதுக்குன்னு எனக்கும் தெரியும். ஏன் ரெண்டு கையும் எடுத்து கும்பிடுறோம்? தெரியாது சார். அவர் சொல்லிக் கொடுத்ததை நான் இன்றைக்கு உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். இந்த கையால் என்ன செய்கிறோம்? சாப்பிடுகிறோம். இந்த கையால் என்ன செய்கிறோம்? உடம்பை தூய்மைப்படுத்திக் கொள்கிறோம். இது உண்பதற்கு, இது கழுவுவதற்கு பயன்படுகிற கை. ஆனால் வணக்கம் சொல்கிற போது என்ன செய்கிறோம்? இரண்டையும் ஒன்று சேர்க்கிறோம். என் ஆசிரியர் சொன்னார், இதோ உண்ணுகிற கையையும் சுத்தப்படுத்துகிற கையையும் நான் சமமென்று கருதுவது போல வணக்கம். இரண்டு கைகளையும் நான் சமமென்று கருதுவது போல எனக்கு எதிரே வந்து நிற்கிறவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் சாதி பார்க்காமல், அவர்கள் மதம் பார்க்காமல், அவர்கள் நிறம் பார்க்காமல், அவர் ஏழை பணக்காரன் என்ற ஏற்றத்தாழ்வு பார்க்காமல் எனக்கு வந்தே நிற்கிற ஒருவரை நான் என்ன சொல்வேன்?
என் இரண்டு கைகளையும் நான் சமமாக நடத்துவது போல உன்னையும் நடத்துவேன் என்று சொல்வதுதான் தமிழர் பண்பாடு. அப்படி உன்னையும் சமமாக நடத்துவேன் என்று சொல்வதற்கு ஒரு கல்வி தேவை. அந்த கல்விதான் அந்த சமத்துவ உணர்வை கொடுக்கவும். உன்னையும் நான் சமமாக நடத்துவேன், நீயும் நானும் வேறல்ல, யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று தமிழன் சொன்னது உண்மையானால், உண்ணுகிற கையையும் கழுவுகிற கையையும் ஒன்று சேர்த்து என்ன சொன்னோம்? என்ன பொருள்? நீயும் நானும் சமம், நீயும் நானும் வேறில்லை. எப்படி சொல்வீர்கள்? சமம் என்று சொல்வதற்கு எப்படி சொல்வீங்க? என்ன சொல்லுங்க. வணக்கம் எப்படி சொல்லுவீங்க? வணக்கம் சொல்ல தெரியாதா? எல்லாம் சேர்ந்து சொல்லுங்க ஒரு தடவை, கூச்சப்படாம வெக்கப்படாம சொல்லுங்க. வணக்கம்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.